ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் இருக்க முக்கியமான செய்திகள் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 9 நியூஸ் பேப்பரில் இருக்க செய்திகள். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தினை கோவையில் தமிழக முதல்வர் இன்று தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் 6 முதல் 12 வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம் 2022ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. புதுமை பெண் திட்டத்தின் மூலம் 3.28 லட்சம் மாணவிகள் பயனடைந்துள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி போட்டியில் 52 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது முறையாக இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. வங்கதேசத்தில் நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பொறுப்பேற்றுள்ளது. சங்க இலக்கியங்களை மக்கள் மீள்வாசிப்பு செய்ய வேண்டும் என ஈரோடு புத்தக திருவிழாவில் சிந்துவெளி ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற 10வது தேசிய கைத்தறி தின விழாவில் 80 நெசவாளர்களுக்கு ரூபாய் 1.2 கோடி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தேசிய கைத்தறி தினம் என்னைக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். தமிழகத்தில் உள்ள 12,525 ஊராட்சிகளில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கிராம சபை கூட்டம் நடத்தப்பட உள்ளது. எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களின் 99வது பிறந்த நாளை முன்னிட்டு எம்.எஸ். சுவாமிநாதன் ஆராய்ச்சி அறக்கட்டளை சார்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் சென்னை தரமணியில் உள்ள அறக்கட்டளை வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கு பசியில்லாத உலகம் என்ற தலைப்பில் 2 நாட்களாக நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உரையாற்றினார். பருவநிலை மாற்றம் உலக அளவில் பெரும் சவாலாக உள்ளது. அதை எதிர்கொள்ள சுதந்திர தினத்தில் புவி கண்காணிப்புக்காக EOS-8 செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ். சென்னை சென்ட்ரல் டெல்லி இடையிலான தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ரயிலின் 48வது ஆண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த ரயில் 1976ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் இயக்கப்படுகிறது. Okay, thank you.